வணக்கம் நண்பர்களே, இசை விஷால் சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம இசையை வீட்டை விட்டு ருக்மணி போக சொல்லிட்டாங்க. உங்கள் சித்தி வீட்டுக்கு போய் நீ அங்கே இரு, இந்த கல்யாணம் நடக்கிறது வரை இங்கே வந்துடாத அப்படின்னு, என் பொண்ணு கல்யாணம் உன்னால் பாதிக்கப்படும் அப்படின்னு வந்து அனுப்பி வைக்கிறாங்க. நம்ம சுபத்ரா வெளியே போயிட்டு வந்தவங்க நம்ம இசை எங்கே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இசையை நான் இப்போ தான் எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டேன், அவள் சித்தி வீட்டுக்கு போயிருக்கா இசை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யாரை கேட்டு அனுப்பிங்க, அவள் என் பொண்ணு. அப்படி இருக்க நேரம் இந்த வீட்டிலேருந்து அவளை யாரும் வந்து வெளியே அனுப்ப முடியாது. என்னை கேட்காம ஏன் இந்த முடிவை எடுத்த ருக்மணி, இப்போ அவள் எங்கே போயிருப்பா, அவள் பஸ் ஸ்டாண்டுக்கு தான் பஸ் ஏற போயிருப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அங்கே போன நம்ம போய் சுபத்ரா நம்ம இசையை கையோடு கூட்டிகிட்டு வந்து உண்மையெல்லாம் வந்து இசைட்டேருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அதோட ஸ்ரீஜாவை அடித்து வெளுத்து வீட்டை விட்டு துரத்துறாங்க. நம்ம ராகவ் ஏற்பாடு பண்ண அந்த டாக்டர்கிட்ட போய் ஆக்சுவலாக என்ன நடந்து அப்படின்னு வந்து அந்த இடத்துல உண்மையை கேட்க நேரம் பானுமதியால் தான் இப்படி ஒரு ரிப்போர்ட்டை நான் கொடுக்க வேண்டியதாயிடுச்சு, பானுமதி என் பொண்ணை வந்து கடத்தி மிரட்டினா அப்படின்னு வந்து உண்மையை கொட்டுறாங்க. அதை கேட்டு மிரண்டு போய் நிற்கிறாங்க சுபத்ரா. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. இசை வந்து ரம்யாவை வந்து கூட்டிகிட்டு வந்து எவ்வளவோ வந்து ஸ்ரீஜாவின் பித்தலாட்டத்தை நிரூபிச்சிடலான்னு பார்க்குறாங்க. நம்ம ஸ்ரீஜா வந்து ரம்யாட்ட சொல்லி வச்ச மாதிரி ரம்யா வந்து இல்லை, நான் இப்படியெல்லாம் வந்து சொல்ல சொல்லி என்னை கூட்டிகிட்டு வந்தது இசை தான் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. சிந்தாமணி நம்ம ருக்குமணிகிட்ட கேட்டு இப்படி சொல்கிறாங்க, இப்படியெல்லாம் உன் பொண்ணைக்க வாழ்க்கையும் அவள் பாழாக்க போகிறா, இதனால சுபத்ரா கோவப்பட்டு உன் பொண்ணையும் வந்து ராகவ் கல்யாணமும் வேண்டான்னு சொல்லுவா, அதனால் இசை இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, துரத்திரு, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னா இவ இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. உடனே வந்து ருக்மணி நம்ம வீட்டை விட்டு இங்கேருந்து நீ போயிரு, என் பொண்ணு கல்யாணம் தான் எனக்கு முக்கியம், என் பொண்ணு கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னா போயிரு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் சுபத்ராத்தை என்னை எங்கேயும் போகக்கூடாது, இங்கேயே இருங்கன்னு சொல்லுவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் அவங்க சொன்னால் நீ இருந்துருவியா, உனக்கே அவமானம் இல்லை, எந்த பேருக்கு நீ அத்தனி சொல்லா, அத்தனி வரை இனி சொல்லக்கூடாது, அவங்க உனக்கு அத்தையே இல்லை, எப்படி பார்த்தாலும் ஸ்ரீஜாவும் அந்த விஷாலும் லவ் பண்ணுறாங்களா, அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில் நீ எதுக்கு குறுக்க வந்து நிற்கிற போடி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம இசையும் வேறு வழி இல்லாமல் சரி நான் போகிறேன் சித்தி, என்னால் வந்து உங்களுக்கு வாழ்க்கை நீங்கள் வந்து வர்ஷினி கல்யாணம் வந்து கெடுவுன்னு சொல்கிறீங்களா, அது பாதிக்கக்கூடாது, நல்லபடியாக நடக்கணும், நான் போகிறேன் அப்படின்னு வந்து பெட்டியை கட்டிட்டு போயிடறாங்க. வெளியே பர்ச்சேஸை முடிச்சுட்டு வந்த நம்ம சுபத்ரா எங்கே என் மருமக மக இசை அப்படின்னு வந்து தேடுறாங்க. ஐயோ நாங்கள் இப்போ தான் திருச்சிக்கு அனுப்பி வச்சோம், அவள் எங்கே இருந்தா? சுபத்ராவை பார்த்து சிந்தாமணி சொல்கிறாங்க, இந்த இசையால் என்னென்ன நடந்து போச்சு, இந்த ஸ்ரீஜாவோட வாழ்க்கையை அழிக்கணும்னு அந்த அவங்க ஃப்ரெண்டு ரம்யாவை கூட்டிகிட்டு வந்து இவ இப்படியெல்லாம் வந்து சொல்ல சொல்லியிருக்கா இந்த இசை, அதனால தான் இப்போ வந்து ருக்குமணி வீட்டை விட்டு அனுப்பியிருக்கா அப்படின்னு வந்து சொன்ன உடனே வாயை மூடுங்க, அவள் எந்த தப்பும் பண்ண மாட்டா, அவள் நல்லவ, அவள் எனக்கு நல்லாவே தெரியும், எனக்கு அவளை அவ்வளோ தூரம் பிடிக்கும், அவள் என் பொண்ணு, இந்த வீட்டை விட்டு அவளை என்ன கேட்காம எப்படி நீங்கள் விரட்டி விடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அவள் இப்போ எங்கே போயிருப்பா ருக்குமணி அப்படின்னு வந்து கேட்க நேரம் அவள் இப்போ பஸ் ஸ்டாண்டில் தான் நிற்பா பஸ் ஏறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே ஓடி போகிறாங்க சுபத்ரா, இப்போவே நான் அவளோட வாரேன் அப்படின்னு வந்து இதை பார்த்த உடனே நம்ம சிந்தாமணி ஸ்ரீஜா இவங்களுக்கெல்லாம் பயங்கர எரிச்சல். இந்த ருக்குமணிக்கு வர பயங்கர கோவம் வருது. எப்படி வந்து இவ இந்த வீட்டில் சுபத்ரா கிட்ட இவ்வளோ மனசில் இடம் பிடிச்சிருக்கா, இந்த இவ என்னதான் இவ செய்து இடம் பிடிச்சானே தெரியலையே அப்படின்னு வந்து செம்ம கடுப்பில் நிற்கிறாங்க. அதோட பார்த்தோம்னா நம்ம இசை வந்து பஸ்ஸில் அப்படியே அழுத மேனிக்கு இருக்காங்க. அவங்கள பார்த்து இந்த இசையை பார்த்து நம்ம சுபத்ரா என்னை மன்னிச்சிரு இசை, நான் இல்லாத நேரம் என்னென்னமோ நடந்துச்சு, நீ என் பொண்ணு, உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீ இந்த வீட்டுக்கு வரணும், நீ இல்லாமல் என்னால் கூட இருக்க முடியாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கூப்பிட்றாங்க. அத்தை நான் வந்து சொல்லட்டுமா, இந்த ஸ்ரீஜா போலி பித்தலாட்டம், அவள் வந்து ஃப்ராடு பண்ணி தான் விஷால் வந்து தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்னு வந்து சொல்லுறா, ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அவள் கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தை பழிவாங்க தான் அத்தை வந்திருக்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிற? ஆமாம், இந்த ரம்யா அவங்க ஃப்ரெண்டு பார்ட்டிக்கு தான் இவங்க விஷாலும் ஸ்ரீஜாவும் போனாங்க, அன்னைக்கு தான் தப்பு நடந்துச்சு அப்படின்னு வந்து சொல்லுறா. ஆனால் நான் ரம்யாட்ட வந்து கேட்டப்ப அவள் வந்து ஃபோட்டோ வந்து இவளை வச்சு தான் எடுக்க சொன்னாலாம். ஒரு அவங்க மயக்க மருந்து அவருக்கு ஜூஸில் கலந்து கொடுத்து இவன் மயக்கம் ஆவி அவரை வச்சு க்ளோஸில் இருந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்திருக்கா, அவ்வளோதான் நடந்திருக்கு. அப்போ அந்த டாக்டர் ரிப்போர்ட் தெரியலை, அதில் தான் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அப்போ அந்த டாக்டரை போய் பார்ப்போம், நம்ம ரெண்டு பேருமே போய் பார்ப்போம் அப்படின்னு வந்து அங்கே போய் பார்க்குறாங்க. அப்போ தான் இது வாழ்க்கை பிரச்சனை, கண்டிப்பாக உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் பானுமதி தான் என்கிட்ட வந்து என் பிள்ளையை கடத்தி வச்சு மிரட்டி கண்டிப்பாக அந்த ரிப்போர்ட்டை நீ வந்து மாற்றி கொடு, அங்கே வந்து அந்த பொண்ணுக்கு தப்பு நடந்திருக்கு அப்படின்னு வந்து அந்த ரிப்போர்ட்டை மாற்றி எழுது அப்படின்னு வந்து சொன்னது பானுமதி தான் அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்கிறாங்க. இதை கேட்டு அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. என்ன இந்த பானுமதி இந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்காளா, ஸ்ரீஜாவுக்கும் பானுமதிக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க சுபத்ரா. அப்படி பார்த்தா ஏதோ பழிவாங்க உணர்வோட தான் இந்த ஸ்ரீஜா இந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருக்கா, இப்போவே போய் ஸ்ரீஜாவை வீட்டை விட்டு துரத்தலாம், வா இசை, நீ வந்து என் வீட்டுக்கு அடுத்தடுத்த நன்மையாக செய்ய ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ரொம்பவே வந்து சந்தோஷப்படுறாங்க. அதோட வந்து ஸ்ரீஜாட்ட வந்து வீட்டுக்கு போன உடனே அடித்து வெளுத்து என்ன என்ன ஆச்சு சுபத்ரா, இப்படி வந்து இவளை அடிக்கிறியே அப்படின்னு வந்து கேட்குற நேரம் இவ செய்த செயலுக்கு இதோடி விட மாட்டாங்க, இவ வீட்டை விட்டு துரத்தணும், இவ இனி விஷால் வாழ்க்கையில் வரக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன நடந்து போச்சு? இந்த டாக்டரையும் கூட்டிகிட்டு வந்து நம்ம சுபத்ரா அப்படியே வந்து நிரூபிக்காங்க. பானுமதியால் செயலால் தான் இதெல்லாம் வந்து இந்த ரிப்போர்ட்டை மாற்றி எழுதி சொல்லியிருக்காங்க, அவங்க பொண்ணை மிரட்டியிருக்காங்க கடத்தி அப்படின்னு வந்து சொன்னோன்னா ராகவ் வந்து நினச்சேன் இப்படி ஏதாவது நடக்கும், இந்த இவ ஸ்ரீஜா வந்து தப்பு தான் பண்ணியிருப்பா, அதோட இசை நல்லவங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம இசைக்கு கையை பிடிச்சி நீ தான் இந்த வீட்டு மருமக, யார் என்ன சொன்னாலும் சரிதான், விஷால் வந்து ஓங்கலத்தில் தான் தாலி கெட்டுவான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. நம்ம விஷாலுக்கு தூக்கி வாரி போடுது. அதோட ஸ்ரீஜா வீட்டை விட்டு பெட்டியை கட்டிட்டு நேராக பானுமதி வீட்டுக்கு போகிறாங்க. எல்லாம் கெட்டு குட்டிச்சோறாக ஆவிட்டு நம்ம பிளான் எல்லாம் இப்போ ஒர்க் அவுட் ஆகாமல் போயிட்டு அந்த இசை எல்லாத்துலேயும் மண் அள்ளி போட்டுட்டா. அவளுக்கும் விஷாலுக்கும் தான் கல்யாணம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிட்டாங்க சுபத்ரா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, என்ன நடந்துச்சு? அந்த டாக்டரை கூப்பிட்டு ரிப்போர்ட்டெல்லாம் அவங்க திரட்டிட்டாங்க. அதுவும் இல்லாமல் அந்த டாக்டரோட பொண்ணை நீங்கள் மிரட்டி தான் இந்த ரிப்போர்ட்டை மாற்றி எழுத வச்சுருக்கீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ப வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே அப்படியே மிரண்டு போகிறாங்க. இப்படியெல்லாம் நடந்துச்சா அப்படின்னு வந்து பானுமதி நான் சும்மா விட போகிறதில்ல, இந்த இசையால் இவ்வளோ பெரிய பிரச்சனை, அதுவும் இல்லாமல் என் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வந்து அந்த பார்ட்டியில் வந்து என்ன தப்பு நடக்கலை அப்படின்னு வந்து நிரூபிக்க பார்த்தா, ஆனால் ஃப்ரெண்டு வந்து கரெக்டில் மாற்றி எனக்காக வந்து சொல்லிட்டா. ஆனாலும் அந்த டாக்டரை பிடிச்சி அவள் சாதிச்சிட்டா. இப்போ இசைக்கும் விஷாலுக்கும் தான் கல்யாணம் அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்கிறாங்க. இனிமேல் பட்டு அந்த இசைக்கும் விஷாலுக்கும் கண்டிப்பாக கல்யாணம் நடக்க போகிறதில்ல, நான் இருக்கேன் அப்படின்னு வந்து பானுமதி அடுத்த கட்டமாக ஒரு திட்டத்தை போடுறாங்க. எப்படியாவது இந்த கூண்டில் வந்து இசை வந்து சிக்குவா, அவள் உயிரோடையே இருக்க போகிறது இல்லை, நிச்சயமாக வந்து சுபத்ரா வந்து ஆடி தான் போனான், அதுக்கு உள்ள ஸ்கெட்சு தான் இது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து போடுறாங்க பானுமதி. ஆனால் பானுமதி திட்டத்தெல்லாம் முறியடிக்கும் விதமாட்டு நம்ம இசையும் சுபத்ராவும் கை கோர்க்குறாங்க. எந்த தடங்கள் இந்த கல்யாணத்தில் வந்தாலும் சரி, நீ தான் என் மருமக, இது நான் கொடுக்குற வாக்கு இசை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. யார் என்ன சொன்னாலும் சரிதான், நான் எதுவுமே நம்ப மாட்டேன், என் பொண்ணு நீ, நான் உன்னை மருமகளாக ஏற்றுக்கிறது வந்து எனக்கு சந்தோஷம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சுபத்ரா வந்து இசையை வந்து கெட்டி பிடிக்கிறாங்க. நம்ம ருக்குமணி பார்க்குறாங்க, என்ன இவங்களுக்குள்ள இப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் எப்படி வந்துச்சுன்னு தெரியலையே, இந்த இசையை அவ்வளோ தூரம் சுபத்ராவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டு சொல்லணும்னு நினைக்கிறாங்க. ஸ்ரீஜா வந்தா என்ன, இந்த இசை வந்தா என்ன, எல்லாம் ஒன்று தான் நம்மளுக்கு, நம்ம பொண்ணு நல்லா இருந்தால் சரி அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்கங்க ருக்குமணி.